கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளிலே சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது வாய்ப்பை நழுவ விடாதே. 2 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 2ஆம் வாக்கியம் சொல்கிறது, எங்கள் இருதயங்களில் எழுதப்பட்டும் சகல மனுஷராலும் அறிந்து வாசிக்கப்பட்டும் இருக்கிற எங்கள் நிருபம் நீங்கள்தானே என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நமது குணத்தில் முற்றிலும் ஏற்படும் மாற்றமே கிறிஸ்துவின் அன்பு உள்ளே நிலை பெற்றிருக்கும் என்பதை உலகத்திற்கு வெளிப்படுத்தும் ஒரு சாட்சியாக இருக்கிறது. குறைவுள்ள குணமுடையோர் மீது கிருபையின் மீட்பின் வல்லமையானது செயல்புரிந்து ஒரே சீரான நிலையில் ஏராளமான கனிகளை கொடுத்து விருத்தி செய்யும் நிலையை அவரது மக்கள் எடுத்துக்காட்ட வேண்டுமென்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். தேவனுடைய நோக்கத்தை நிறைவேற்றத்தக்கதாக செயல்பட வேண்டிய ஆயத்த வேலை ஒன்று உண்டு. விலகி செல்வதற்கு வேறாக அமைந்துள்ள தன்னலத்தை தமது இருதயத்தை விட்டு வெளியேற்றி வெறுமையாக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை வேண்டுகிறார். மிக அதிகமான அளவில் அவரது பரிசுத்த ஆவியை நம் மீது பொழிய வேண்டும் என்று அவர் ஏங்குகின்றார். சுயத்தை துறப்பதின் மூலம் பாதையை தெளிவாக்க வேண்டும் என்று அவர் நம்மிடம் கேட்கிறார். சுயத்தை தேவனிடத்தில் சரணடைய செய்யும் பொழுது நம்முடைய கிறிஸ்துவ தன்மையற்ற குணமானது மற்றொரு வழியிலே நாம் போட்டப்பட்டிருக்கின்ற இடரலான கற்களை காணும்படியாக நமது கண்களை திறக்கும். இவைகெல்லாம் அகற்ற வேண்டும் என்று தேவன் நம்மிடம் வேண்டுகிறார். நீங்கள் சொஸ்தரமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்கொருவர் ஜெபம் பண்ணுங்கள் என்று அவர் கூறுகிறார். இதனுடைய நோக்கம் என்ன, இதனுடைய ஆழமான அர்த்தம் என்ன என்று பார்க்கும்போது, தாவீது தனது பாவத்தை அறிக்கை செய்த பின் அவனுக்கு கிடைத்த மன்னிப்பு நிச்சயத்தை நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். பின்வரும் வசனங்களில் தாவீது இவ்வாறு ஜெபிக்கிறான்: உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். அப்பொழுது பாதகருக்கும் வழியை உபதேசிப்பேன், பாவிகளும் இடத்தில் மனம் திரும்புவார்கள். சங்கீதம் 51:12-13 வாசிக்கிறோம். உள்ளத்திலே தேவ கிருபையானது ஆளுகை செய்யும் போது விசுவாசம், தைரியம், கிறிஸ்து காட்டுவது போன்ற ஆகியவை திறந்த சூழ்நிலையில் ஆத்துமாக்களை சுற்றிலும் காணப்படும்.
எனவே ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எழுச்சி ஊட்டும் ஒரு சூழ்நிலை இருக்கும். அதை சுவாசிக்கும் அனைவரும் அதை உணர்வார்கள். கிறிஸ்துவின் மன்னிக்கும் அன்பிலே பங்காளியாயிருப்போம். ஒவ்வொருவரும் ஆவியானவரால் மேம்படுத்தப்பட்டு சத்தியத்திற்கு மனம் திரும்பி இத்தகைய அருமையான ஆசீர்வாதங்களுக்காக தங்கள் தொடர்பு கொள்ள வாய்ப்பை பெற்ற ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் கடன் பெற்றிருக்கிறோம். அந்த வாய்ப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதை நழுவ விடக்கூடாது. அபிஷேகம் பெற்ற போதகர்களால் சந்திக்க கூடாமல் இருக்கும் ஆத்துமாக்களை சென்றடைய ஆண்டவர் தமது இதயத்தில் தாழ்மை வழியை பயன்படுத்துகிறார். கிறிஸ்துவின் மீட்பும் கிருபையை வெளிப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை பேசத்தக்க அவர்கள் தூண்டப்படுவார்கள். அவர்கள் மற்றவர்களை ஆசீர்வதிக்கும் போது தாங்களும் ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். அதிகப்படியான கிருபையால் நம் நிறைக்கத்தக்க கிருபையை அளிக்கும் சந்தர்ப்பத்தை நமக்கு தருகிறார். எனவே தேவனுடைய செயல் துணையானது அவர் வழங்கியிருக்கும் தாலந்துகள் மற்றும் வாய்ப்புகளோடு செயல்புரியும் போது நம்பிக்கையும் விசுவாசியும் உறுதியடையும். ஊழியம் செய்யத்தக்க அந்த நபர் தெய்வீக செயல் துணையை பெற்றுக்கொள்வார். எனவே வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். அதை நான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உலகத்திற்கு நீங்கள் நானும் சாட்சியாக வாழ தேவன் கிருபை செய்வார். சங்கீதம் 119 வாசிக்கிறோம். உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதையை உணர்வுளாக்கும். இந்த நாளிலே தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளை செய்தி கேட்டு உங்களையும் திருமண நாளையும் பிறந்த நாளையும் காண்கிற பிள்ளைகளை தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.